உன்னுடைய சகோதரன் அல்லது உன்னுடைய உடன் பிறந்தவர், உனக்கு நெருக்கமானவர், உன்னுடைய நண்பர் அல்லது உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர், யாராக வேணாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் உனக்கு அநீதமே செய்தாலும் அவருக்கு, அல்லது அவர் அநீதம் செய்யப்பட்டாலும், அவர் உனக்கு அநீதம் செய்தாலும் அல்லது மற்றவர்களால் அவர் அநீதம் செய்யப்பட்டாலும் அவருக்காக வேண்டி உதவி செய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அநீதம் செய்தவருக்கு நான் எப்படி உதவி செய்யறது, அநீதம் செய்யப்பட்டவருக்கு நான் எப்படி உதவி செய்யறது என்பதாக கேட்கிறாங்க. ரெண்டு வகையா அந்த கேள்வியை கேட்கிறாங்க. அநீதம் செய்தவருக்கு உதவி செய்ய சொல்றீங்க, அநீதம் செய்யப்பட்டவருக்கு நாங்கள் எப்படி உதவி செய்யறது என்பதாக கேட்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் உங்களுக்கு அநீதம் செய்து விட்டால் அவரை நீங்கள் மன்னித்து விடுங்கள், அது அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி. ஒரு அநியாயம் செஞ்சிட்டாரு, ஒரு துரோகம் செஞ்சிட்டாரு, ஒரு கெடுதல் செஞ்சிட்டாரு, அந்த கெடுதலின் காரணத்தினால், அந்த அநியாயத்தின் காரணத்தினால் கோபங்கள் இருக்கும். அந்த கோபத்தை அப்படியே வச்சிருக்காதீங்க. முடிந்த வரைக்கும் என்ன செய்யுங்க, அவருக்கு நீங்கள் மன்னிப்பை வழங்குங்க. ஏன்னா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அதே போன்று எந்த அடியான் தனக்கு அநீதம் செய்தவரை மன்னிக்கிறார், தனக்கு அநீதம் செய்தவரை எவர் மன்னிக்கிறாரோ அந்த அடியான அல்லாஹ் விரும்புகிறான். எனவே உங்களுக்கு ஒருவர் அநீதம் செய்தால், துரோகம் செய்தால் என்ன செய்யுங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி அவருக்கு நீங்கள் மன்னிப்பு வழங்குவது, அவருக்கு நீங்கள் உதவி செய்வது. அப்ப அநீதம் செய்யப்பட்டவருக்கு உதவுவது என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவரை பாவம் செய்ய விடாமல் தடுப்பது அநீதம் செய்யப்பட்டவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த பாவம் செய்யக்கூடியவர்கள், தீமைகளை விரும்பக்கூடியவர்கள், அது நம்ம யார் வேணாலும் இருக்கலாம். நம்முடைய சொந்த பந்தங்கள்ல சில நபர்களுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கலாம், உடன் பிறந்தவர்களுடைய நடவடிக்கைகள், நண்பர்கள், இந்த மாதிரி ஆட்கள் இடத்துல அவர் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவராக இருந்தால் முடிந்தவரை அதை தடுக்க வேண்டும். ஈமானினுடைய, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய கடைசி கடைசி தகுதி என்ன அப்படின்னு சொன்னா, பாவம் நடைபெறுவதை தன்னுடைய நாவால் தடுப்பது அல்லது தன்னுடைய கைகளால் தடுப்பது, அதில் ஆக கடைசி அவர் உள்ளத்துல என்ன செய்யறது, அதை நினைத்து கவலை கொள்வது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் புகாரியில 2443வது ஹதீஸாக இடம்பெறும். அப்போ பாவம் செய்யக்கூடியவர்களை தடுப்பது, அவர்களை அநீதம் செய்ய விடாமல் அவர்களை நாம் பாதுகாப்பதற்கு சமம் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லுது. மூன்றாவதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் மறை